சில புரிதல்கள். ஒருவர் மற்றவர்களுடைய சுமையை சுமப்பாரா? சுமை சுமக்கும் எவரும் மற்றவருடைய சுமையை சுமக்க மாட்டார். மேலும் சுமை ஏற்றப்பட்ட ஒருவர் தன்னுடைய சுமையை சுமக்கும்படி கெஞ்சினாலும் அவருடைய சுமையின் ஒரு சிறு பாகத்தை கூட ஏற்றுக்கொள்ள எவரும் முன்வரமாட்டார். அவர் மிக நெருங்கிய உறவினரானாலும் சரியே. திருக்குரான் அத்தியாயம் முப்பத்தஞ்சு வசனம் பதினெட்டு. மறுமை நாள் எப்படி இருக்கும்? அன்று மக்கள் பல்வேறு நிலைமைகளில் திரும்புவார்கள், தங்களுடைய செயல்கள் தங்களுக்கு காண்பிக்கப்படுவதற்காக. பிறகு எவன் அணுவளவு நன்மை செய்திருந்தானோ அவன் அதனை கண்டுகொள்வான். மேலும் எவன் அணுவளவு தீமை புரிந்திருந்தானோ அவனும் அதை கண்டுகொள்வான். திருக்குரான் அத்தியாயம் தொண்ணூற்றி ஒம்பது வசனம் ஆறு ஆறு முதல் எட்டு. இறைவனின் திருப்பெயரால். இறைவன் உண்டு என்று எப்படி சொல்கிறீர்கள்? பிரபஞ்சம் தானாக உருவாகியிருந்தால் அதன் செயல்பாடுகள் இவ்வளவு துல்லியமாக முறையானதாக இருக்க முடியுமா? படைப்பாளன் யாருமின்றி தாமாகவே இவர்கள் பிறந்து விட்டார்களா? அல்லது இவர்கள் தங்களுக்கு தாங்களே படைப்பாளர்களாக இருக்கின்றார்களா? அல்லது வானங்களையும் பூமியையும் இவர்கள் படைத்துள்ளார்களா? உண்மை யாதெனில் உறுதியான நம்பிக்கை கொள்வதில்லை. திருக்குரான் அத்தியாயம் ஐம்பத்தி ரெண்டு வசனம் முப்பத்தஞ்சு முப்பத்தாறு. படைப்பவன் இன்றி படைப்புகள் இல்லை, இயக்குபவன் இன்றி இயக்கம் இல்லை, தலைமை இன்றி சீரான இயக்கம் இல்லை. பிரபஞ்சத்தின் விதிகளை நான் கண்டறிந்தேன், ஆனால் இந்த விதிகளை வைத்தது யார் என்று கேட்டார் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். இறைவன் ஒரே இறைவன்தான் என்று என்ன சான்று? வானத்திலும் பூமியிலும் இறைவன் ஒருவனைத் தவிர மற்ற கடவுளர்களும் இருந்திருந்தால் அவ்விரண்டின் ஒழுங்கமைப்பும் சீர்குலைந்து போயிருக்கும். திருக்குரான் அத்தியாயம் இருபத்தொன்று வசனம் இருபத்தி ரெண்டு. இறைவன் யார்? அவனுடைய இலக்கணம் என்ன? அல்லாஹ் ஒருவனே. அவன் எவரிடத்திலும் தேவையற்றவன். அனைவரும் அவனிடத்தில் தேவையுடையவர்கள். அவன் எவரையும் பெறவும் இல்லை, எவராலும் பெறப்படவும் இல்லை. மேலும் அவனுக்கு நிகரானவர் எவருமே இலர். திருக்குரான் அத்தியாயம் நூற்றி பன்னெண்டு வசனம் ஒன்று முதல் நாலு. அல்லாஹ் எனும் அரபிச் சொல்லுக்கு இறைவன் என்று பொருள். பல கடவுள்களில் ஒரு கடவுளை குறிக்கும் சொல் அல்ல. இணை வைத்தல் ஏன் கூடாது? எப்பொருளையும் படைக்க முடியாதவற்றையா அவனோடு இணை வைக்கின்றார்கள்? அவையே இறைவனால் படைக்கப்பட்டவைதாமே. இவர்களுக்கு எவ்வித உதவியும் செய்திட அவற்றால் முடியாது. ஏன் தமக்குத்தாமே உதவி செய்யும் நிலையில் கூட அவை இல்லை. திருக்குரான் அத்தியாயம் ஏழு வசனம் நூற்றி தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு.
அவனை விடுத்து, அதாவது இறைவனை விடுத்து எவற்றுக்கு நீங்கள் அடிபணிந்து வருகின்றீர்களோ அவையாவும் நீங்களும் உங்கள் மூதாதையர்களும் சூட்டிக்கொண்ட பெயர்களை தவிர வேறொன்றுமில்லை. அவற்றை வணங்குவதற்கு எத்தகைய ஆதாரத்தையும் இறைவன் இறக்கி வைக்கவில்லை. திருக்குரான் அத்தியாயம் பன்னெண்டு வசனம் நாற்பது. இறைவனை விடுத்து நீங்கள் எந்த கடவுள்களை அழைக்கின்றீர்களோ அக்கடவுள்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு ஈயை படைக்க விரும்பினாலும் படைக்க முடியாது. திருக்குரான் அத்தியாயம் இருபத்தி ரெண்டு வசனம் எழுபத்தி மூணு. இறைவன் நாடியிருந்தால் நாங்கள் இணை வைத்திருக்க மாட்டோம். அந்த இணை வைப்பாளர்கள் கூறுகின்றார்கள், அல்லாஹ் நாடியிருந்தால் நாங்களும் எங்கள் மூதாதையர்களும் அவனை விடுத்து வேறு எதையும் வணங்கியிருக்க மாட்டோம். அவனது கட்டளையின்றி எதையும் விலக்கப்பட்டதாய் ஆக்கியிருக்க மாட்டோம். இவர்களுக்கு முன் வாழ்ந்து சென்றவர்களும் இத்தகைய சாக்குப்போக்குகளைத்தான் கூறிக்கொண்டிருந்தார்கள். தெளிவாக எடுத்துரைப்பதை தவிர வேறு ஏதேனும் பொறுப்பு தூதர்கள் மீது உண்டா? திருக்குரான் அத்தியாயம் பதினாறு வசனம் முப்பத்தி அஞ்சு. அல்லாஹ் இறக்கியருளிய வேதத்தை பின்பற்றுங்கள் என்று அவர்களிடம் கூறப்பட்டால், இல்லை, எங்கள் தந்தையார் பாட்டனார் எந்த வழியை பின்பற்றியதாக கண்டோமோ அதனையே நாங்கள் பின்பற்றுவோம் என்று மறுமொழி கூறுகின்றார்கள். அப்படியானால் அவர்களின் தந்தையார் பாட்டனார் எதையும் சிந்தித்து உணராதவர்களாயும் நேர்வழி பெறாதவர்களாயும் இருந்தாலுமா இவர்கள் அவர்களை பின்பற்றுவார்கள்? திருக்குரான் அத்தியாயம் இரண்டு வசனம் நூற்றி எழுபது. இறைவனுக்கு மகன் உண்டா? இறைவன் யாரையும் தன் பிள்ளைகளாய் எடுத்துக்கொள்ளவில்லை. மேலும் அவனுடன் வேறு எந்த கடவுளும் இல்லை. அவ்வாறு இருந்திருந்தால் ஒவ்வொரு கடவுளரும் தன் படைப்புகளை அழைத்து கொண்டு தனியே சென்றிருப்பர். திருக்குரான் அத்தியாயம் இருபத்தி மூணு வசனம் தொண்ணூற்றி ஒன்று. வானங்களையும் பூமியையும் முன்மாதிரியின்றி படைத்தவன் அவனே. அவனுக்கு மனைவியே இல்லாத போது குழந்தை எப்படி இருக்க முடியும்? அவனே ஒவ்வொன்றையும் படைத்திருக்கின்றான். மேலும் ஒவ்வொன்றை பற்றியும் நன்கு அறிந்தவனாக இருக்கின்றான். திருக்குரான் அத்தியாயம் ஆறு வசனம் நூற்றி ஒன்று. அநீதிகளை இறைவன் ஏன் தடுப்பதில்லை? உம் இறைவன் பெரும் மன்னிப்பாளனாகவும் கருணையுடையவனுமாய் இருக்கின்றான். இவர்கள் சம்பாதித்த தீவினைகளுக்காக இவர்களை அவன் தண்டிக்க நாடியிருந்தால் வேதனையை விரைவில் அவர்களுக்கு அனுப்பி வைத்திருப்பான். ஆனால் இவர்களுக்கென வாக்களிக்கப்பட்ட ஒரு நேரம் இருக்கிறது. அதை விட்டு தப்பி ஓடுவதற்கு எந்த வழியையும் இவர்கள் காண மாட்டார்கள். திருக்குரான் அத்தியாயம் பதினெட்டு வசனம் ஐம்பத்தி எட்டு. மனித வாழ்க்கையில் துன்பம் இன்பம் ஏன் வருகிறது? மேலும் சிறிதளவு அச்சத்தாலும் பசியாலும் உடைமைகள், உயிர்கள் மற்றும் விளைபொருள்கள் ஆகியவற்றின் இழப்பை ஏற்படுத்தியும் திண்ணமாக நாம் உங்களை சோதிப்போம். திருக்குரான் அத்தியாயம் ரெண்டு வசனம் நூற்றி ஐம்பத்தஞ்சு. உண்மையில் சிரமத்துடன் இலகுவும் இருக்கின்றது, திண்ணமாக சிரமத்துடன் இலகுவும் இருக்கின்றது. அத்தியாயம் தொண்ணூற்றி நாலு வசனம் ஐந்து ஆறு.
அபாயங்களிலிருந்து உங்களை காப்பாற்றுவோர் யார்? நபியே, நீர் இவர்களிடம் கேளும், தரை மற்றும் கடலின் இருள்களின் அபாயங்களிலிருந்து உங்களை காப்பாற்றுவோர் யார்? துன்பம் வரும்போது நடுங்கியவாறும் மெதுவாகவும் யாரிடம் நீங்கள் இறைஞ்சுகின்றீர்கள்? இத்துன்பங்களிலிருந்து அவன் எங்களை காப்பாற்றிவிட்டால் நாங்கள் நிச்சயம் நன்றி செலுத்துவோராய் இருப்போம் என்று யாரிடம் கூறுகின்றீர்கள்? நீர் கூறும், இத்துன்பங்களிலிருந்தும் மற்ற எல்லா விதமான இடர்களிலிருந்தும் உங்களை காப்பாற்றுபவன் அல்லாதான். இதற்கு பின்னரும் நீங்கள் அவனுக்கு இணை வைக்கின்றீர்களே. திருக்குரான் அத்தியாயம் ஆறு வசனம் அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு. இறைவன் மனிதனை ஏன் படைத்தான்? வாழ்வு எதற்கு, மரணம் எதற்கு? அவன் மரணத்தையும் வாழ்வையும் ஏற்படுத்தினான். உங்களில் யார் மிகச்சிறந்த செயல் புரியக்கூடியவர் என்று உங்களை சோதிக்கும் பொருட்டு. அத்தியாயம் அறுபத்தி ஏழு வசனம் ரெண்டு. நாம் உங்களை வீணாகவே படைத்துள்ளோம் என்றும் நம்மிடம் நீங்கள் திரும்பி கொண்டு வரப்படவே மாட்டீர்கள் என்றும் எண்ணிக்கொண்டிருந்தீர்களா என்ன? அத்தியாயம் இருபத்தி மூணு வசனம் பதினை நூற்றி பதினஞ்சு. இறைவனை பற்றி அறிந்து கொள்வது எப்படி? இறைவன் பற்றி இறைவன்தான் கூற முடியும். மனிதனை படைத்த இறைவனே மக்களுக்கு வழிகாட்டும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டு இறை தூதர்கள் வாயிலாக வழிகாட்டும் நெறிகளை மக்களுக்கு வழங்கினான். மேலும் கோணலான பல வழிகள் இருக்கும் நிலையில் நேரிய வழியினை காண்பிக்கும் பொறுப்பு அல்லாவின் மீதே உள்ளது. அத்தியாயம் பதினாறு வசனம் ஒன்பது. இறை தூதர்கள் அனைவரும் நற்செய்தி அறிவிப்பவர்களாகவும் எச்சரிப்பவர்களாகவும் அனுப்பி வைக்கப்பட்டார்கள். அத்தியாயம் நாலு வசனம் நூற்றி அறுபத்தஞ்சு. சத்திய ஞானத்துடனும் நற்செய்தியை அறிவிப்பவராகவும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவராகவும் உம்மை திண்ணமாக நாம் அனுப்பியிருக்கின்றோம். அத்தியாயம் ரெண்டு வசனம் நூற்றி பத்தொம்போது. மேலும் நபியே, நாம் உங்களை மனிதகுலம் முழுவதற்கும் நற்செய்தி அறிவிப்பவராகவும் எச்சரிக்கை செய்பவராகவும் தான் அனுப்பியிருக்கின்றோம். ஆயினும் மக்களில் பெரும்பாலோர் அறிவதில்லை. அத்தியாயம் முப்பத்தி நாலு வசனம் இருபத்தி எட்டு. இறைவனை தொடர்பு கொள்ள முடியுமா? இடைத்தரகர்கள் தேவையா? நிச்சயமாக நான் அவர்களுக்கு அருகிலேயே இருக்கின்றேன். என்னை எவரேனும் அழைத்தால் அவ்வாறு அழைப்பவனுடைய அழைப்புக்கு மறுமொழி சொல்கின்றேன். அத்தியாயம் ரெண்டு வசனம் நூற்றி எண்பத்தாறு. குரான் இறைவேதம் என்று என்ன ஆதாரம்? அவர்கள் குரானை பற்றி சிந்திப்பதில்லையா? இது அல்லாவை அன்றி வேறொருவரிடமிருந்து வந்திருந்தால் அதிகமான முரண்பாடுகளை இதில் கண்டிருப்பார்கள். அத்தியாயம் நாலு வசனம் எண்பத்தி ரெண்டு. நாம் நம் அடியார் மீது இறக்கியுள்ள இவ்வேதத்தை பற்றி இது நம்மால் அருளப்பட்டதா இல்லையா எனும் சந்தேகத்தில் நீங்கள் இருப்பீர்களானால் இதை போன்ற ஒரே ஒரு அத்தியாயத்தை ஏனும் கொண்டு வாருங்கள். இதற்காக அல்லாவை தவிர உங்களுக்கு துணை புரிபவர்கள் அனைவரையும் அழைத்து கொள்ளுங்கள். நீங்கள் உண்மையாளர்களாய் இருப்பின் இதனை செய்து காட்டுங்கள். திருக்குரான் அத்தியாயம் ரெண்டு வசனம் இருபத்தி மூணு. மரணத்திற்கு பின் மனிதனின் நிலை என்ன?
அவன் தன்னுடைய அடிமைகள் மீது பேரதிகாரம் கொண்டவனாக இருக்கின்றான். மேலும் உங்களை கண்காணிப்பவர்களை நியமித்து அனுப்புகின்றான். எதுவரை எனில், உங்களில் ஒருவருக்கு மரண நேரம் வந்துவிட்டால் அவன் அனுப்பிய வானவர்கள் அவருடைய உயிரை கைப்பற்றுகின்றார்கள். மேலும் அவர்கள் தமது கடமையினை நிறைவேற்றுவதில் எவ்வித குறையும் வைப்பதில்லை. பிறகு அனைவரும் தங்களின் உண்மையான அதிபதியாகிய அல்லாவிடமே திரும்ப கொண்டு வரப்படுவார்கள். அறிந்து கொள்ளுங்கள், தீர்ப்பு வழங்கும் அனைத்து அதிகாரங்களும் அவனுக்கே உரியனவாகும். மேலும் அவன் கணக்கு வாங்குவோரில் மிக விரைவானவன். திருக்குரான் அத்தியாயம் ஆறு வசனம் அறுபத்தொன்று அறுபத்தி ரெண்டு.